கொன்று அப்பதான் நம்ம ஜாலியாக இருக்கலாம்னு அப்பதான் இந்த கொன்று ரெண்டு பேருல உள்ள கான்வர்சேஷன் நடக்குது அந்த ஆடியோவில். ஆடியோ கேட்டிங்கன்னா ஈரக்குலை நடிக்கிறோம்.
நீ எப்படி கொன்ன?
வாய் மேல வச்சுட்டு அதுக்கு நீ என்ன வேணாலும் தண்டனை கூட நான் ஏத்திக்கிறேன், உடனே கிளம்பி வா, உன் காலில் நான் விழுந்துடுறேன், இனிமே நீ என்ன சொல்றியோ அதே மாதிரி நான் கேட்டுன்னு போறோம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் Chinnatti, ஓசூர் பக்கத்தில் சுரேஷ் பாரதி தம்பதி. பாரதிக்கு வயசு இருபத்தாறு, ஏற்கனவே இப்போ மூன்றாவதா பேர் துருவன். துருவனுக்கு என்ன செய்து பால் கொடுக்குறப்ப புறையேறிடுச்சு அப்படின்னு சொல்லி சுரேஷுக்கு போன் அடிக்குது கதறிட்டு. மருத்துவமனை கொண்டு ஓடி பார்த்தோன்னா மருத்துவர் பா பரிசோதிச்சு பார்த்துட்டு இல்லை ஆல்ரெடி இறந்துட்டு அப்படின்னு இருக்காங்க. மருத்துவர்களுக்கு இறப்புல சந்தேகம் வந்து சுரேஷ் என்ன சொல்றாரு, அதெல்லாம் ஒரு சந்தேகம் இல்லை, நீங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணி வாங்கிட்டு போறாரு. இந்த பொண்டாட்டி பாரதி என்ன செஞ்சது, ஒரு சூட்கேஸுக்குள்ள ஒரு மொபைல் இருக்கு, ஓப்பன் பண்ணி பார்த்தா இதுவும் பக்கத்து வீட்டு சுமித்ராவும் லெஸ்பியனா இருந்த வீடியோக்கள், லெஸ்பியன் ஆடியோக்கள், லெஸ்பியன் போட்டோஸ் இதெல்லாம் இருந்திருக்கு. இவர் என்ன செய்யறாரு, இந்த செல்போனை கையில் எடுத்துக்கிட்டு நேராக காவல் நிலையத்துக்கு வாசல்ல இருந்துக்கிட்டு அந்த ஆடியோ எல்லாத்தையும் கேட்டேன், ஆடியோ எல்லாத்தையும் கேட்டேன், என்ன பண்ண அப்படின்னு கேட்டப்ப அதான் பார்த்து அப்படின்னு சொல்லுது பேட்டி அந்த ஆடியோவில். நாலு வருஷமா இவங்க ஒரு நாள் கூட இவங்க இணையாம இருந்ததே இல்லையா. அவங்களோட கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட்ல இதுமாரி எங்களோட இன்பத்துக்கு இடைஞ்சலா இருந்தது, நாங்கள் இணையக்குள்ள அது கத்த ஆரம்பிச்சிருந்தோம்.
இவங்க இந்த மாதிரி தான் ஆக போறாங்கன்னா எதுக்கு போய் கொல்லணும்? அதுக்கு டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம்ல.
டிவோர்ஸ் பண்ண வேலைக்கு போகணும்ல, வேலைக்கும் போகக்கூடாது, ஒருத்தன் உழைச்சாந்து சோறு கொட்டணும், நீ அவனே குறை சொல்லிக்கிட்டு நீ ஊர் மேஞ்சிக்கிட்டு இருப்ப. டிவோர்ஸ் பண்ணிட்டு எத்தனை நாள் வாழ முடியும்? எல்லா நட்புக்கும் ஒரு லிமிடேஷன் இருக்குங்கிறத முதல்ல உணரணும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பாத்தீங்கன்னா பாரதின்னு ஒரு பொண்ணு தன்னோட அஞ்சு மாச பாத்தீங்கன்னா அவங்களே கொன்னு இருக்காங்க. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா ஓரின சேர்க்கையில வேற ஒரு பொண்ணு கூட இருந்திருக்காங்க. அதுக்கு இந்த வந்து இடைஞ்சலா இருக்குன்ற காரணத்துக்காக இந்த கொலையை பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பாத்தீங்கன்னா இந்த பிரியாணி அபிராமி தன்னோட வந்து காதலனுக்காக கொலை பண்ணியிருப்பாங்க. இவங்க காதலிக்காக கொலை பண்ணியிருக்காங்க. இந்த கேஸை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டம் Chinnatti அந்த பகுதியில் தான் இது நடந்துச்சு. ஓசூர் பக்கத்தில் கெலமங்கலம் போலீஸ் அதுதான் வழக்கை விசாரிக்கிறாங்க. சுரேஷ் பாரதி தம்பதி. பாரதிக்கு வயசு இருபத்தாறு, ஏற்கனவே ரெண்டு இருக்கு, இப்போ மூன்றாவதாக பேர் துருவன் வச்சுருக்காங்க, பிறந்திருக்காங்க. இது என்ன ஆயிடுச்சு, இந்த துருவனுக்கு என்ன செய்யுது, பால் கொடுக்குறப்ப புறையேறிடுச்சு அப்படின்னு சொல்லி சுரேஷுக்கு போன் அடிக்குது கதறிட்டு. சுரேஷ் முப்பத்தெட்டு வயசு, விவசாய வேலையும் பார்த்து வந்திருக்காரு, ஊரில் சிவர் விளம்பரங்கள் எழுதுகிற வேலைகளும் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஓ மருத்துவமனை கொண்டு ஓடி பார்த்தோன்னா மருத்துவர் பா பரிசோதித்து பார்த்துட்டு இல்லை இறந்துட்டு அப்படின்னு இருக்காங்க. மருத்துவர்களுக்கு இறப்புல சந்தேகம் வந்துட்டு, சந்தேகம் வந்தோன்னா இல்லைங்க பிஎம் பண்ணி அதான் பிஎம் மீன்ஸ் போஸ்ட்மார்ட்டம் அட்டாப்சி பண்ணி தான் கொடுக்கணும் அப்படின்ற தகவல் தெரியும். சுரேஷ் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் ஒரு சந்தேகம் இல்லை, குழந்தை இறக்குள்ள தான் செத்துச்சு, நீங்கள் குழந்தைய கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க.
இல்ல, அந்த பிஞ்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டாம்னு சொல்லி வாங்கி
வாங்கியிருக்கலாம், பட் அதை மருத்துவர்கள் அதை ஒத்துக்கக்கூடாது. அதுக்கெல்லாம் கதை கிடையாதுங்க. சந்தேகம் வந்துருச்சு இல்லை உனக்கு அட்டாப்சி பண்ணி தான் கொடுக்க முடியும், லோக்கல் போலீஸை கூப்பிட்றான்னு இருக்கணும். ப்ரெஷர் பண்ணி வாங்கிட்டு வந்துடுறாங்க. வாங்கிட்டு வந்து இவங்க விட்ட இடத்துலையே குழந்தை நல்லடக்கம் செய்யப்படுகிறது. செஞ்சுட்டு இந்த பொண்டாட்டி பாரதி என்ன செஞ்சது, ஒரு அந்த ரூமை போய் ஒரு ச ஒரு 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 அந்த அசரி மாரி ஒரு தோணி இருக்கும். பார்க்க உள்ள உள்ள ஒரு சூட் கேஸுக்குள்ளே ஒரு மொபைல் இருந்தது, ஆண்ட்ராய்டு மொபைல். ஏது இது ஒரு ஃபோன் தானேன்னு உள்ளே போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா, இதுவும் பக்கத்து வீட்டு சுமித்ராவும் லெஸ்பியனாக இருந்த வீடியோக்கள், லெஸ்பியன் ஆடியோக்கள், லெஸ்பியன் ஃபோட்டோஸ் இதெல்லாம் இருந்திருக்கு. சரி, இது என்னடா பெரிய புது குதைய கதையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்கிறாரு, இந்த செல்ஃபோனை கையில் எடுத்துக்கிட்டு நேராக காவல் நிலையத்துக்கு வாசலில் இருந்துக்கிட்டு, நான் இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லாம் இருக்கிறேன், அந்த ஆடியோ எல்லாத்தையும் கேட்டேன், உன் ஆடியோ எல்லாத்தையும் கேட்டேன். ஆடியோவில் என்ன சொல்லியிருக்க சுமித்ரானா, இப்போ வந்து முன்ன மாரி நீ என்கிட்ட வரமாட்டேங்கிற, நீ வந்தீங்கன்னா உடனே ஓடுற, பால் கொடுக்க பச்சை பிள்ளையில அஞ்சு பால் கொடுக்க ஓடுற, அது மட்டும் இல்லை என் மேலே நீ பழைய மாதிரி அன்பா இல்லை, நீ என்னோட ஒன்று மண்ணா இல்லை எப்போ பார்த்தாலும் அப்படின்னோடனே என் மேலே நீ லவ்வே இல்லைன்னு சுமித்ரா சொல்லியிருக்கா. இல்லை உன் மேலே நான் ரொம்ப லவ்வாக தான் இருக்கேன்னு இது பாரதியை சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருள்ள உள்ள கான்வர்சேஷன் நடக்குது அந்த ஆடியோவில். ஆடியோ கேட்டிங்கன்னா ஈரக்குலை நடிக்கிறோம். ஒரு கட்டத்துக்கு மேலே அப்போ தான் நம்ம ஜாலியாக இருக்கலான்னொன்னே சரின்றது இதுவும் அப்போ தான் கொன்றுது. கொன்னுட்டு தான் இந்த நாடகத்தை நடத்துனது. அப்போ இந்த கணவர் சுரேஷ் என்ன செய்கிறாருன்னா, அங்கேருந்து ஃபோ ஃபோ ஃபோன் பண்ணுறாரு. யாருக்கு? பாரதிக்கு. நான் இப்போ ஸ்டேஷன் வாசல்லாம் நிற்கிறேன், நான் உள்ளே போகிறேன், என்ன நடந்தது சொல்லு அப்படின்னோடனே விவரத்தை பூரா சொல்லுது. அவங்க எங்களுக்குள்ளே இதுமாரி ஆயிடுச்சு. அந்த பொண்ணு வயசு கம்மி, யாருக்கு? சுமித்ராவுக்கு இருபது இருபத்தி ரெண்டு வயசு தான் இருக்கும். ரொம்ப வருஷமாகவே எங்களுக்குள்ள இந்த பழக்க வழக்கம், தவறான பழக்கம் இருந்திருக்கு.
அந்த கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமா இந்த பழக்கம் இருக்கு.
ஆமாம், லெஸ்பியன் பழக்கம் இருந்திருக்கு. அப்போ நான் நீ என்ன நடந்ததுன்னு சொல்லணுன்னா இது சொல்லுது பாரதி, நான் சொன்னால் வீட்டுக்கு வந்துடுவியா நீ அப்படிங்குது. நீ சொல்லு, நான் வீட்டுக்கு வர்றேன். இவர் தெளிவாக அந்த ஆடியோ ரெக்கார்டு பண்ணுறாரு. அது சொல்லுது அந்த பாரதி, நீ தான் எல்லாமே ஆடியோவில் கேட்டிருப்பேல்ல அப்படின்னு.
ம்.
இல்லை இல்லை நீ என்னன்னு சொல்லு, எப்படி இந்த மாதிரி நடந்துச்சு போச்சுன்னு எல்லாத்தையும் சொல்லுது. நீ நீ ரெக்கார்டு தான் பண்ணுறேன்னு தெரியும், ஆனால் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு தப்பு பண்ணிட்டேன், நீ வீட்டுக்கு வா, காலில் கூட விழுறேன், எங்களுக்குள்ள அந்த பழக்க வழக்கம் இருந்தது உண்மைதான், அவங்க சொல்லி தான் நான் கொலை பண்ணினேன், என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டப்ப அதான் பார்த்து அப்படின்னு சொல்லுது பேட்டி அந்த ஆடியோவில்.
என்ன சொன்னாங்க?
அப்படியே இருக்குது அந்த ஆடியோ, ரா ஃபுட்டேஜே இருக்குது அந்த ஆடியோலாம்.
அஞ்சு மாச குழந்தைய இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆ கடைசியாக நான் ஸ்டேஷனுக்கு போக போகிறேன், நீ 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 சொன்னது பொறுத்தா நான் வீட்டுக்கு வர்றதா அப்படின்னா எல்லாத்தையும் சொல்லிட்டு, சரி நான் எல்லாத்தையும் சொல்கிறேன், நீ வீட்டுக்கு வா, உன் காலில் விழுறேன்னு சொல்லிச்சு. அவர் எல்லாத்தையும் வாங்கிட்டு நேராக கா கிளம்புங்களாம் காவல் நிலையத்தில் எல்லாத்தையும் கொடுத்துறாரு, இந்த மாதிரி மேட்ருன்னு. அப்புறமா பாரதி சுமித்ரா இருவரையும் தனித்தனியே கைது செய்து தனித்தனியே விசாரணை மேற்கொண்டு தனித்தனி ஒப்புதல் வாக்கம் வாங்குறது தான் இந்த திடுக்கிடும் பகிர் தலை வருது. நாலு வருஷமா இவங்க ஒரு நாள் கூட இவங்க இணையாமல் இருந்ததே இல்லையா.
அது எப்படி சாத்தியம்லாம் தெரியல. அவங்களோட கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் நாங்கள் என்ன நாங்கள் எல்லா நாளுமே நாங்கள் சந்திச்சிருக்கோம், சந்தோஷமாக இருந்திருக்கோம். இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு ரூமில் இருக்காங்கன்னா சந்தேகம் வந்துடும்.
ம்.
தாப்பா போட்டிருந்தா சந்தேகம் வந்துடும். என்ன பண்ணுறாங்க, நீ என்ன பண்ணுற, நீ என்ன, பெண்ணும் பெண்ணுன்னா ஒரு ஆடை மாற்றிருப்பாங்க, அது சந்தேகம் வராதுன்னு சொல்ல வரேன்.
ம்.
ஒரு பெண்ணும் பெண்ணும் ஒரு வீட்டில் இருக்கக்குள்ள என்ன சந்தேகம் இருக்குது? ஏன்
இல்ல ஆமா. நார்மலா ஒரு Dress வாங்கியிருப்பாங்க. ஏதோ ஒண்ணு பேசுவாங்க.
இவங்க சொல்கிறாங்க அந்த ஸ்டேட்மெண்ட்டை. அப்போ இதை கொலை பண்ணீங்க, இதுமாரி எங்களோட இன்பத்துக்கு இடைஞ்சலாக இருந்தது, நாங்கள் இணையக்குள்ளே அது கத்த ஆரம்பிச்சிருது அந்த புள்ள, அது சின்ன பிள்ளை இதில் கத்தும், அதுக்காண்டி தான் இந்த யோசனை பண்ணணும்னு சொல்லி.
ம்.
சுமித்ரா பாரதி, பேரை பாரு பாரதி, பாரதி சுப்பிரமணிய பாரதிக்கு அவமானம்.
ம்.
கடைசியாக இருவருக்கும் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க.
அந்த போன்ல என்னென்ன மாதிரி ஆதாரங்கள் இருந்துச்சு சார்? அவர் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் பார்த்து
அந்த பாரதி வந்து சுமின்னு இங்கே டாட்டு போட்டிருக்கு.
ஓ டாட்டோ போடுற அளவுக்கு.
ஆ டாட்டு போடுற அளவுக்கு அப்பயாவது கேட்டிருக்க வேண்டாம், அவன் புருஷங்காரன் என்னதை பார்த்தான்னு தெரியல. நட்புன்னு சொல்லியிருப்பாங்க, ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
அப்படி சொல்லி ஏமாத்துறது தானே. புருஷங்கள் பூரா அப்பாவியாக தானே இருக்கான்.
ம்.
ரெண்டு பேரும் ஒன்னி ஒன்னியமாக இருக்க வீடியோக்கள் இருக்குது, அதில் அது பிளர் பண்ணி வெளியிட்டாங்களே.
ம்.
ஆடியோக்கள் இருக்குது, ஆடியோக்கள் இருக்குது. இந்த ஆடியோ இவங்க பேசிக்கிறது, நீ என் மேலே பாசமாகவே இல்லை போல வரலங்கிற பேசிக்கிற ஆடியோ. பாரதி சொல்லுது அதெல்லாம் இல்லை, நான் உன் மேலே எப்பயும் பிரியமாக தான் இருக்கேன், அதெல்லாம் இல்லை, அப்படி ஆகிட்ட அப்படின்ற விஷயங்கள்லாம் அதில் இருக்குது.
இல்ல சார், இவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வயசு தான் இருக்கு. இவங்க இந்த மாதிரி தான் ஆக போறாங்கன்னா எதுக்கு போய் கொல்லணும்? அதுக்கு டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம்ல அவங்க.
டிவோர்ஸ் பண்ணால் வேலைக்கு போகணும்ல, வேலைக்கும் போகக்கூடாது. ஒருத்தன் உழைச்சாந்து சோறு கொட்டணும், நீ அவனே குறை சொல்லிக்கிட்டு நீ ஊர் மேய்ஞ்சிக்கிட்டு இருப்ப, அப்படி தானே? வேலைக்கு போகணும்ல, டிவோர்ஸ் பண்ணிட்டு எத்தனை நாள் வாழ முடியும்?
உங்க ஹஸ்பண்டை பிடிக்கலன்னா நீங்க டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம். அஞ்சு வயசு அஞ்சு மாசம் வந்து கொல்றது வந்து ரொம்ப தப்பு.
என்ன அநியாயமாக இருக்குது? அந்த புருஷன் எவ்வளோ நம்பகத்தன்மையாக இல்லை இல்லை என் பொண்டாட்டிலாம் ஒன்றும் பண்ணல, நீங்கள் பிள்ளைய கொடுங்கன்னு வாங்கிட்டு வர்றான். அப்புறம் திருப்பி இப்போ தோண்டி த தாசில்தார் வந்து ஆர்டிஓ வந்து பிரேத விசாரணை, அந்த அஞ்சு மாதம் பிரேத விசாரணை பண்ணுற உடலாங்க அது. அன்னைக்கு பண்ணியிருந்தா கூட ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும். அது ரெண்டு மூணு நாள் கழித்து பண்ணக்குள்ள எப்படி அது டீகம்போஸ் ஆகியிருந்திருக்கும்.
இல்ல சார், இவங்களுக்கு நடுவுல இந்த பிரச்சனை ஆரம்பத்துல இருந்தே இருக்கு. எல்லாருமே அக்கம் பக்கத்துல தப்பா பேசுறாங்க, ஏன் அந்த பொண்ணு கூட பேசுறன்ற மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் கேட்டதா சொல்றாங்க.
அக்கம் பக்கத்தில் பேசுகிறத வச்சு குடும்பத்தை கலைக்க முடியாது. அக்கம் பக்கத்துக்கு என்ன இருக்குது? காதும் வாயும் தான் இருக்குது. உன் வீட்டு ரகசியத்தை கேட்டு அடுத்தவன்ட்ட சொல்லும். அக்கம் பக்கம் பேசுகிறத வச்சு நம்ம தவறாகவும் எதையும் டிசைட் பண்ண முடியாது. இன்னாருக்கு அன்னாருக்கு எவ்வளோ எவ்வளோ ராக்காயை வச்சிருக்காங்களான்னு கல கதை கிளப்பி விடுவாங்கல்ல மாயி படத்தில், அந்த மாதிரி கதை கிளப்பி விடுவாங்க. ஆனால் எல்லா நட்புக்கும் ஒரு லிமிட்டேஷன் இருக்குங்கிறத முதல்ல உணரணும். பழக்க வழக்கெல்லாம் பஞ்சாயத்தோட சரி, பல்லு விளக்கி வீட்டில் சோறு திங்கிறதோட கிடையாதுன்னு சொல்லுவார்ல. யாரை எங்கே நிப்பாட்டுங்கிற டிஸ்டன்ஸ் நமக்கு முதல்ல தெரியணும். யாரையுமே நீங்கள் நல்ல பாம்பு எடுத்தால் வீட்டில் விட்டுட்டு குத்துது குடையுதுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ் தான். வீடுனா வீடு, ஆஃபீஸ்னா ஆஃபீஸ்.
வீட்டு வீட்டில் உள்ள கெஸ்ட்டு ஆஃபீஸுக்கு அழைச்சிடக்கூடாது, ஆஃபீஸில் உள்ள மெம்பர்ஸ் வீட்டுக்கு வரக்கூடாது. அந்த தள்ளுதல் வேணும்ல. யாரையுமே அந்த நெருக்கமாக பழக நம்ம தான் அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஆனால் லெஸ்பியனுக்காக இது மாதிரிங்கிறது நான் முதல் முறையாக பேசுகிறேன். இது வந்து மூணாவது உங்களுக்கு
ஓ, இதுக்கு முன்னாடி ரெண்டு
இருக்குது. அதான் ஏற்கனவே சொன்னேன், ரெண்டு ஏற்கனவே இருக்குது, மூணாவது பிறக்குது. அந்த குழந்தைலேருந்து தெரிஞ்சு தானே இருக்கும் லெஸ்பியன் தம்பதியினருக்கு.
ம்.
அப்பயாவது அழிச்சு தொலைஞ்சு போயிருக்கலாம்ல.
ம்.
குழந்தை பிறகு அதுவுமே தப்பு தான்.
அதுவுமே தப்பு தானே சார், வயிற்றுலேயே இருக்கும்.
இது ரொம்ப பெரிய தப்பு இல்லை.
ஆ. இல்ல சார், இவங்க ஒரு தப்பு பண்றாங்க, அதை வெளியே ஓப்பனா சொல்லிட்டு பண்ணிருந்தா இந்த மாதிரி ஒரு உயிர் போயிருக்காது இல்ல சார். இவங்க வீட்டுல இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க அம்மாவும் அட்வைஸ் பண்ணி திரும்ப நீ புருஷன் கூட தான் இருக்கணும்னு அனுப்பியிருக்காங்க போல.
இல்லை, இப்போ இதுக்கு அட்வைஸ் பண்ணுற விஷயமே கிடையாது. இது மேற்கத்திய கலாச்சாரம் சொல்கிறீங்கல்ல, அங்கே கொலை பண்ணிக்கிறது கிடையாது.
ஆனா நம்ம தமிழ்நாட்டுல நடக்குது.
இந்தியாவில் நடக்குது சொல்லுங்க.
தமிழ்நாட்டுல இது ரெண்டாவது வாட்டி சார். இதுக்கு முன்னாடி அபிராமி பிரியாணி அபிராமி, இப்ப ரெண்டாவதா இவங்க பாரதி.
அபிராமி பிரியாணி அபிராமி, அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு ரெண்டு மூணு வழக்கு பார்த்தாச்சு.
ம்.
சேலத்தில் ஒன்று பார்த்தாச்சு, அதுக்கு ரெண்டு மூணு பார்த்தாச்சு. அதாவது மேலை நாட்டு கலாச்சாரம் சொல்கிறீங்க, அவங்க மென்டாலிட்டியே வேறங்க.
ம்.
டைவர்ஸான ஹஸ்பண்டு அவனோட பொண்டாட்டி, மறுபடியும் கல்யாணம் பண்ண புருஷன் அவனோட பொண்டாட்டி, நாலு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க.
ம்.
ஒரு டின்னர் எடுத்துப்பாங்க, ஒன்றா பெக்க பெக்கப் ஆல்கஹால் ஷாம்பம் எடுப்பாங்க.
பிடிக்கலன்னா ஒருத்தர் ஒருத்தர் செப்பரேட் ஆயிடுறாங்க.
எடுத்துகிட்டு இந்த மம்மி நான் டாடியோட ரெண்டு நாள் இருந்துட்டு வர்றேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வேறு கல்யாணம் ஆயிருக்கும்.
ம்.
அவங்க மம்மி டாடி நான் அம்மாவோட ரெண்டு நாள் இருந்துட்டு வர்றேன்னு ஓ எஸ்ன்னு அந்த வெள்ளிக்கிழமை ப்ரெஷராக அவங்க பிரிஞ்சு போவாங்க.
ம்.
அந்த கல்ச்சர் நம்மள்ட்ட இருக்கா?
கண்டிப்பா கிடையாது.
இந்த இருக்கானே சண்டாளன் இவன் தான் முத புருஷன், இந்த இருக்காளே இவன் என்ன பாடுபடுத்திட்டானே ஃபேமிலி கோர்ட்டில் போட்டுன்னு இவன் இவன் அவளை கருவுறான், அவன் இவளை கருவுறான், ரெண்டு பேரையும் உள்ள விட்டோம்னா சண்டை தான் நடக்கும்.
ம். ம்.
அவ்வளோ புரிதல் நம்மள்ட்ட கிடையாது இல்லைங்க.
ம்.
அங்கே வெறும் திருமணம் மட்டும் தான் நடக்குது. நம்மள்ட்ட திருமணம் மட்டுமா நடக்குது? அதை சார்ந்து ஒரு பெரிய வர்த்தகமே நடக்குது.
ம். கொடுக்கல் வாங்கல்.
ஒரு திருமணம் என்பது ஒரு பாண்டிங், அது ஒரு பெரிய வர்த்தகம்.
ம்.
அது நம்மள்ட்ட சொத்து, நகை, கௌரவம் எல்லாம் இருக்கு நம்மள்ட்ட.
கௌரவம்.
நீங்கள் மேற்கத்திய கலாச்சாரத்துக்கெல்லாம் போக முடியாது. ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் வேணால் மாற்றிக்கலாம், மைக் வேணால் வெளிநாட்டுல இருந்து வாங்கி மாட்டிக்கலாம்.
ம்.
ஆனால் மா மாற முடியாது. அது ஒரு பெரிய பிஸ்னஸ் மாரி கம்பெனி.
இல்ல சார், பெத்தவங்களுமே வந்து இதை வந்து ஒரு பொண்ணு பிடிக்கலன்னு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும். முன்ன பிடிக்கலையா ஏன் ஏதுன்னு காது கொடுத்து கேட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு ஒரு வந்து போயிருக்காரு. வேண்டாம்னா சரி எதனால வேண்டாம், பிடிக்கலன்னா கொஞ்ச நாள் வீட்டுல இரு, அந்த மாதிரி எதனா சொல்லி இருக்கலாம் இல்லையா சார்? இல்ல நீ புருஷன் கூட தான் வாழணும்னு அனுப்பியிருக்காங்க.
ஏங்க இன்னைக்கு நீங்கள் தவறாக பேசுகிறீங்க. சொல்யூஷன் கொடுக்குற இடத்துல அவங்களே இல்லை, பேரண்ட்ஸே இல்லைங்க.
ம்.
ஏன்னா அன்றாட கூலிக்கு வேலைக்கு போகணும் வரணும், ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா உட்காந்து சாப்பிட்றதே நம்ம வருமானம் இடம் கொடுக்கல.
ம். ம்.
நம்மளாம் எதுக்கு சொந்தக்காரங்களை கண்டா தெரிச்சு ஓடுறோம்?
செலவு பண்ணணும்னு பயப்படுறோம்.
முடியாதுங்க.
ம்.
பத்து பேர் உட்கார வச்சு நீ சோறு போடுவியா டெய்லி? எந்த ஊர்லேயும் முடியாது.
ம்.
தி குந்தி தின்னா குதிரும் குறையும்பாங்க உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சா. அதெல்லாம் பண்ண முடியாது. அதனால தான் எல்லாரும் தனி தனித்தனி குடும்பமாக வந்து விலகி நிற்கிறோம். கூட்டு குடும்பத்தால் நம்மளால் ரன் பண்ண முடியல.
ம்.
அந்த பேரண்ட்ஸும் வேலைக்கு போகணும், வேலைக்கு போய் வருமானத்தை கொண்டு வரணும். நீ எதுவுமே உட்காந்து உட்காந்து புத்தகம் படிச்சுக்கிட்டு செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு அதை திங்கு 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 திங்குன்னு டான்ஸ் ஆடிக்கிட்டு உன்னை வச்சு எப்படி சோறு போடுறது?
ம்.
பிரச்சனையே அதுதான்.
நீங்கள் பேரண்ட்ஸ் கவுன்சிலிங் கொடுக்குன்னு சொல்கிறீங்க, பேரண்ட்ஸே கவுன்சிலிங் கொடுக்குற கண்டிஷன்லாம் இருக்கிறாங்க, அவங்களே கவுன்சிலிங் எடுத்துக்கிற கண்டிஷனில் இருக்காங்க.
சமுதாயத்தை கண்டு பயப்படுறாங்களோ சார், நம்ம பொண்ணு இப்படி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருக்கும்ல.
ஏங்க உன்னை வச்சு சோறு போட முடியாதுன்னு சொல்கிறேன், சமுதாயத்தை கண்டு என்னத்தை பயப்படுறது? உன்னை வச்சு எப்படி சோறு போடுறது? வேலைக்கு போகணுமே. உன் தம்பி ஒருத்தன் இருப்பான், அண்ணன் ஒருத்தன் இருப்பான், அவனுக்கு கல்யாணம் ஆகும், அண்ணி ஒருத்தி இருப்பா. எத்தனை நாள் அவங்க?
இல்ல சார், நீங்க சொல்றது பார்த்தா அப்ப சாப்பாடு போட பயந்துதான் எல்லாரும் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்களா?
ஏங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குறது ஒரு கான்ட்ராக்ட், அது கொடுத்தாச்சு. இந்த வாஷிங் மிஷின் மாதிரி வித்தாச்சு. இது ஒரே கம்பெனி பிராண்டு. சகலன்னா யாருன்னா ஒரே கம்பெனியில் ரெண்டு பொருளை வாங்கி ஏமாந்தவன்னு சொல்லுவாங்க, கொடுத்தாச்சு. பொண்டாட்டி பிள்ளை ஆகிட்டு நீ அங்கே அதை அந்த குடும்பத்தை அடாப்ட் பண்ணி தான் வாழ்ந்து போகணும். இதுதான் நம்ம கட்டமைப்பில் இப்படி தான் இருக்குது. நீ ஏட்டிப்பட்டி பண்ணுவேன் ஏட்டிப்பட்டி பேசுவேன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு பேரண்ட்ஸ் வீட்டுக்கு வர்றேன்னா எத்தனை நாள் உன்னை வச்சு சர்வே பண்ணுறது? உனக்கு ஒரு அண்ணங்காரனா அண்ணி வருவா, அண்ணி வந்தப்போ அப்படி நாத்தனான்னு குலுக்குவா ரெண்டு நாளைக்கு. இங்கே இருங்க, அந்த அண்ணனுக்கு என்ன அவ்வளோ கொழுப்பு, ஆட்டுக்கறி வேணுமா மீன் கறி வேணுமா ரெண்டு நாள் கேட்பாங்க. தொடர்ந்து உங்களை வச்சு பண்ண மாட்டாங்க.
இல்ல சார், இவங்க அதுக்கு பயந்துட்டு அங்க போயிட்டு இந்த மாதிரி கொலை பண்றாங்களே சார், அது எந்த வகையில சரியா இருக்கும்?
ஏங்க இவங்களை எதுலையுமே சேர்க்க முடியாது. சரி தப்பு இல்லை, இவங்களை சேர்க்கவே முடியாது. லிஸ்ட்லெஸ் இவங்க. வாழ பூமியில் வாழ தகுதி இல்லாத நபர்கள்ல இவங்க ஒருத்தவங்க.
இப்போ பத்து மாசம் கஷ்டப்பட்டு அந்த சுமந்து இருப்பாங்க, அது எப்படி மனசு வருது அந்த அஞ்சு அஞ்சு மாசம் கொலை?
காமம் கண்ணை மறைக்கிறது, லெஸ்பியன் அதை விட அதிகமாக மறைக்கிறது, மேலோங்கிட்டு. அதாவது எறும்பு தீண்டாத வளர்க்குறாங்க. ஒரு பிள்ளையை வளர்க்குறதுங்கிறது அவ்வளோ எளிது இல்லை. பிள்ளையை வளர்த்தவங்களுக்கு தான் தெரியும் பிள்ளை வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம்னு. அப்படி கொள்ள த தைரியம் வருதுன்னா அந்த குடும்ப கட்டமைப்பை சிதைக்கிறதுங்க. அது குடும்பம் ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் திருப்திகரமாக எல்லாரும் வாழ்கிறோமா? இங்கே இருக்கோமா? இல்லைங்க, நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம். செல்ஃப் காம்ப்ரமைஸ், ரைட் ஓகே, எல்லாருக்கும் தான் நடக்குது தலையெழுத்து, எல்லாருக்கும் தான் நடக்குது தலையெழுத்து. அனுசரித்து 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 ரன் பண்ணி போனால் தான் அந்த குடும்பம் போகும். எல்லாருக்கும் எல்லாரும் மேலேயும் இங்கே ஆசை வருங்க, வராமல் இருக்குது. உன்னை விட ஒன்று எல்லாரோட பெஸ்ட்டாக தான் தெரியும். இதை விட இந்த இதை விட இது பெஸ்ட்டு, இதை விட இது பெஸ்ட், இவனை விட அவன் நல்லா இருக்காண்டி, அவனை விட அவன் நல்லா இருக்காண்டி. இது ஒரு பெண்ணுடைய மனநிலை. ஒரு ஆணுக்கு அவளோட இவ பெட்டராக இருக்கா, இவளை விட அவ பெட்டராக இருக்கா. இது போய்கிட்டே இருந்தால் இன்டிஃபரண்ட், நிற்கவே முடியாது.
ஆமா, இது ரெண்டு பேர் மேலேயே இருக்கிற ஒரு தப்பு.
தப்பு. நம்ம என்ன செய்யணும்? சரி ரைட், கல்யாணம் பண்ணிட்டோம், குழந்தை ஆயிடுச்சு, குழந்தைக்காக வாழ்ந்து தானே ஆகணும். பாதி குடும்பம் குழந்தைக்காக தான் வாழ்றது.
கண்டிப்பா.
அது பொம்பளை ஆம்பளை அனுசரிச்சுக்கிட்டாலும் சரி, ஆம்பளை அனு பொம்பளை அனுசரிச்சு சரி, ஃபேமிலி ஆகிட்டு என்ன பண்ணுறது?
இதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்டோட நிலைமையை நினைச்சு பாருங்க சார்.
ஏன்னா கொடூரவங்க ரெண்டு பிள்ளைய வளர்க்கணும், இவளோட தான் வாழ்வார்னு வச்சுக்கோங்க.
அவங்க தான் ஜெயிலுக்கு போயிட்டாங்களே.
போயிட்டு வந்து எங்கே போயிட போகிறாங்க? இவங்களோட தான் வாழ்ந்து அவனு வேற இன்னும் ரெண்டு பிள்ளை இருக்க. அவங்க பாருங்கள், இந்த கேஸெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு இவங்க கொடுத்துருக்க ஆதாரம், இவங்க கொடுத்துருக்க கன்ஃபர்ஸ் ஸ்டேட்மெண்ட்டு, இவங்க கொடுக்குற ஆடியோ எல்லாத்தையும் வச்சு டேலி பண்ணி பார்த்தாலே கண்டிப்பாக தண்டனை தரும் வழக்குகள்.
எத்தனை வருஷம் சார் லைஃப்?
ஏங்க மர்டர் தாங்க, லைஃப் லைஃப் தான். நிச்சயமாக தண்டனை பெறும் வழக்கு. யார்? சுமித்ராவும் சரி, ஸோ பாரதியும் சரி, நான் அதுக்கு தான் சொல்கிறேன், கொலை அளவுக்கு எதுலேயுமே போகாதீங்க, எஸ்டீம் போகாதீங்க. இப்போ ரெண்டு பேரும் லெஸ்பியன் தானே பண்ணிட்டு இருந்தீங்க, தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தொலைஞ்சு போங்க, ஒழிஞ்சு போங்க. கொலை அளவுக்கு போனால் மாட்டிப்பீங்க.
ம்.
அந்த பிரபஞ்சம் ஒரு லிமிட் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கும், லாக் அடிச்சு விட்ரும். கொலைக்கெல்லாம் போகாதீங்க. கள்ளக்காதலி பிடிக்கலையா ஒதுங்கி போயிடுங்க. நான் எல்லாருக்கும் சொல்கிற ஒரு விஷயம் இறுதியாக சொல்கிறேன், காதலன் காதலி கள்ளவாக இருந்தாலும் சரி நல்லவாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கலன்ட்டா ரைட்டு, நன்றி வணக்கம், உனக்கு ஒரு கும்பிடு, உன் காதலுக்கு ஒரு கும்பிடு போட்டு போயிட்டே இருங்க. இந்தா வாட்ஸ்அப் சாட்டிங் இருக்குது, இந்தா நீ நாணத்தில் போட்டா இருக்குன்னு வெளியிட ஆரம்பிச்சுன்னு வைங்க, நாரி நலம் குழந்தை விடுவீர்கள்.
இல்ல சார், அவங்க ஹஸ்பண்டுக்கு ஒரு முப்பத்தெட்டு வயசு ஆகுது இல்லையா சார்? இவங்களாம் திருமணம்னால அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லாம இந்த மாதிரி கொலையெல்லாம் பண்றாங்களா இவங்கெல்லாம்?
இவங்களுக்கு தான் வயசாகிட்ட, பாரதிக்கு தான் இருபத்தாறு வயசுல என்ன புரியல, மூணு புள்ள பெற்றிருக்கிறா புரியலன்னு சொல்றதுல என்ன இருக்குது?
ம்.
அதெல்லாம் புரியுங்க. அந்த அளவுக்கு பேனிக்காக வருதுங்க, அந்த விஷயத்து மேலே ஈல்டாக வருது.
ம்.
இப்போ ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு ஒருத்தன் கான்சியஸ் இல்லாமல் பணம் கொடுக்கலன்னு சொல்லி பெத்த அம்மாவெல்லாம் கொலை பண்ணிடுறான்ல, மென்டல் ஆயிடுறது தான், சைக்கோத்தனமாக ஆயிடுறது.
ஒரு சைக்கோத்தனமா மாறிடுவாங்க.
இப்போ வந்து லெஸ்பியன் தான் கண்ணை மறைச்சிருக்கும், அவங்களோட இருந்த உறவு தான் மறைச்சிருக்கும், இந்த ஒன்று இருக்கும்.
ம்.
இதெல்லாம் வந்து சமுதாயத்தில் புறந்தள்ளப்பட வேண்டிய மனிதர்கள், புறந்தள்ளப்பட வேண்டிய சப்ஜெக்ட்ஸ். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
ரொம்ப நன்றி.